ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தொற்று நோயால் உயிரிழந்த முதல் நபரின் அடையாளத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். பதிமூன்றாம் நூற்றாண்டின் மத்தியில் ஐரோப்பாவையே இந்த பிளேக் தொற்று நோய் புரட்டி போட்டது. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு வரை தீவிரமாக பரவிய இந்த நோயால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதுவரை உலகில் எந்த போரிலும் ஏற்படுத்திராத உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது என பிரிட்டானிக்கா இணையதளம் குறிப்பிடுகிறது. ஐரோப்பாவின் கிட்டத்தட்ட பாதி மக்கள் தொகை இந்த நோயால் அழிந்து போனது. இதுவரை உலகிலேயே பிளேக் நோயால் உயிரிழந்த பழமையான நபர் இவர்தான் என்கிறார் ஜெர்மனியின் கீழ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பென் கிராஸ் கியூரா. கண்டெடுக்கப்பட்ட இந்த எச்சங்கள் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையானவை என்றும் அவர் கூறுகிறார். பால்டிக் பெருங்கடலில் பாயும் சல நதிக்கரையோரத்தில் உள்ள மயானத்தில் மூன்று வேறு நபர்களுடன் இந்த நபரும் புதைக்கப்பட்டுள்ளார். நான்கு உடல்களின் எலும்புகள் மற்றும் பற்களை எடுத்து பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்று இருக்கிறதா என்று ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்தனர். அதில் இருபதுகளில் இருந்த ஒரு வேட்டைக்காரருக்கு பிளேக் நோயின் பழமையான திரிபால் பாதிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இந்த பழமையான திரிபு சுமார் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன் உருவானதாக இருக்கலாம் என்று கூறும் ஆராய்ச்சியாளர்கள் மத்திய ஐரோப்பாவில் விவசாயம் தொடங்கப்பட்ட போது வந்ததாக இருக்கலாம் என்கிறார்கள். காலப்போக்கில் இந்த பாக்டீரியா அதிக அளவில் மக்களை பாதிப்புக்குள்ளாக்கி புபோனிக் பிளேக்காக மாறியிருக்கக்கூடும். இந்த கொள்ளை நோய் இப்போது காணப்பட்டாலும் ஆரம்பத்தில் கண்டறியப்பட்டால் ஆன்டிபயோட்டிக் மருந்துகளால் குணப்படுத்த முடியும். இந்த ஆராய்ச்சி செல் ரிப்போர்ட்ஸ் என்ற பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மனிதர்களுக்கு பரவக்கூடிய பொதுவான சில நோய்களில் புபோனிக் பிளேக்கும் ஒன்று. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை உலகம் முழுக்க மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு பேருக்கு இந்த தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. இதில் ஐநூத்தி எண்பத்தி நாலு பேர் இந்த தொற்றால் மரணமடைந்துள்ளனர். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் பாதங்கள், விரல்கள் போன்ற உடல் பாகங்கள் கருப்பாக மாறிவிடும் என்பதால் இதனை தி பிளாக் டெத், அதாவது கருப்பு மரணம் என்று வரலாற்றாசிரியர்கள் அழைத்தனர். சமீப காலங்களில் இந்த தொற்று பாதிப்பு மிக குறைவாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் வரலாற்றில் இந்த நோய் ஏற்படுத்தியுள்ள சுவடுகள் வலி மிகுந்தவை என்பதால் அது குறித்த அச்சம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.